வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கும்பராசியில் சனி பகவான் தனது நேரடியான பயணத்தில் செயல்படுகிறார். இதில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம் ஆகிய இந்த ஏழு ராசிக்காரர்களுக்கு சாதகமாகவும், கடகம், சிம்மம், கும்பம் ஆகிய இந்த மூணு ராசிக்காரர்கள் எதிர்மறையாகவும் பலன் பெற்று செயல்படுவார்கள் என்று தெரிகிறது. ஆக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. இந்த மாதம் நவம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனி பகவான் கும்பராசியில் நேரடியாக தனது பயணத்தை தொடர்கிறார். இந்த கும்பராசியில் சனி பகவானின் நேரடி பயணம் பல ராசிகளில் என்னென்ன தாக்கங்கள் ஏற்படுத்தும் என்பதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். பொதுவாக சனி பகவான் அர்ப்பணிப்பு, ஜாதகரின் தொழில் முன்னேற்றம் போன்றவற்றின் குறியீடாக இருப்பதால் நாம் அனைவரும் அறிந்தபடி அவர் ஒரு தனிநபரின் வாழ்க்கையில் மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறார். மேஷத்தில் தனி சனியின் பலவீனமான நிலையில் சில நேரங்களில் இவர்கள் மகிழ்ச்சியை இழக்க நேரிடும். வேலைவாய்ப்புகள் குறைவு, பண வசதி குறைவு, சோம்பேறித்தனம், வாழ்க்கையில் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். இந்த கட்டத்தில் சனி பகவான் வலுவடையும் போது குறிப்பாக கும்பம், மகரம் மற்றும் துலாம் அதன் மேன்மையின் அடையாளமாக இருக்கக்கூடிய இடங்களில் அவர் தன் சொந்த அறிகுறிகளில் அந்த ராசிகளில் தங்கள் குடும்பங்களில் சாதகமான விளைவுகளை அவர்கள் அனுபவிக்கிறார்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை துணைகளுடன் நேர்மறையான உறவுகளையும் கண்டுகளிக்கக்கூடிய சூழலும் அதிகரித்த நிதி வெற்றி மற்றும் வேலையில் திருப்தியுடன் குடும்பத்துடன் மகிழ்ந்து வாழ்கிறார்கள். ஆகையால் இந்த நவம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு மணி பதினேழு மணி ஒன்பது நிமிட நேரத்திற்கு நேரடியாக தனது பயணத்தை தொடர்கிறார். இதனால் இந்த ராசிகளின் தன்மை என்ன என்று பார்ப்போம். முக்கியமாக கும்பத்தில் சனி பகவான் நேரடியான பயணத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம் ஆகிய இந்த மூணு ஏழு ராசிக்காரர்கள் சாதகமாக பலன் பெறுவார்கள். கடகம், சிம்மம், கும்பம் ஆகிய இந்த மூணு ராசிக்காரர்கள் எதிர்மறையாக பலன் பெறுவார்கள் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. மேஷம் மேஷ ராசி மக்களுக்கு பத்து மற்றும் பதினோராம் வீடுகளை ஆட்சி செய்த சனி பகவான் தற்சமயம் பதினோராம் வீட்டில் நேரடியாக வலம் வருகிறார். இந்த மாற்றத்தின் போது மேஷராசி மக்களுக்கு பதவி உயர்வுகள் மற்றும் முன்னேற்றங்கள் போன்றவற்றில் அதிக தொழில் வெற்றியையும் பெறலாம். இந்த நேரத்தில் உங்கள் மூத்த அதிகாரிகள், மேலாளர்கள் மற்றும் சக ஊழியர்களுடனான நேர்மறையான தொடர்புகளை நீங்கள் பெற்று நலமாக முன்னேறுவீர்கள். மேலும் உங்கள் மீது அவர்கள் நம்பிக்கையுடன் இருப்பார்கள். உங்களுக்கான நற்பெயரையும் உங்களுக்கான நற்பெயரையும் நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள முடியும். கூடுதலாக வேலையில் நீண்ட காலத்திற்கு மாற்றத்துக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கும். இது இப்போது உங்களுக்கு ஆர்வமாகவும் அதை சார்ந்தும் இருப்பீர்கள். மேஷராசி மக்கள் நீங்கள் ஒரு வணிகத்தை சொந்தமாக வைத்து நடத்தினால் உங்கள் லாபத்தை அதிகரிக்கும், புதிய வணிக வாய்ப்புகளை ஆராயவும் இதுவே சரிய தருணமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. பங்கு கூட்டாண்மையில் பணிபுரியும் மேஷராசி மக்களுக்கு வெற்றி கதைகளை ஒன்றாக எழுத உங்களுக்கு அதற்குரிய சூழ்நிலைகள் உருவாகும். மேலும் புதிய ஒத்துழைப்புகளை உருவாக்குவதில் நீங்கள் நிச்சயமாக வெற்றியை பெறுவீர்கள். மேஷராசி மக்கள் நீங்கள் ஒரு அசாதாரண செழிப்பை இந்த காலத்தில் அனுபவிப்பீர்கள் என்று நம்பலாம். அடுத்து ரிஷபம். ரிஷபராசி மக்களுக்கு சனி இந்த நேரடியான பயணம் அவரது பத்தாவது வீட்டில் சனி பகவான் ஒன்பது மற்றும் பத்தாம் வீடுகளில் ஆதிக்கம் செலுத்துகிறார். மற்றும் இவர்களின் மேற்பார்வையாளர்கள் மற்றும் சக ஊழியர்களின் சிறந்த பிரதிபலிப்பு காரணமாக ரிஷபராசி மக்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற்று நலமாக வாழ்வார்கள். மேற்கூறிய நல்ல அம்சங்கள் யாவும் இவர்களுக்கு வெற்றியையும் பெருமையும் கொண்டு வந்து சேர்க்கும். இவர்கள் தங்கள் பணி வாழ்க்கையின் ஒவ்வொரு நேர்மையான அம்சத்தையும் இவர்களால் அனுபவிக்க முடியும். கூடுதலாக ரிஷபராசி மக்கள் தங்கள் விடாமுயற்சிக்கான இழப்பீடாக அல்லது பலனாக விருதுகளையும் பதவி உயர்வுகளையும் பெறுவார்கள். இவர்கள் ஒரு வணிகத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்தால் அந்த புதிய வணிகத்தில் ஒப்பந்தங்கள் மற்றும் முன்மொழிவுகளை பெறுவதற்கான வாய்ப்பை மேம்படுத்துவதற்கான வழிகளை இவர்கள் ஆராய்ந்து அதில் சென்று செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். ரிஷபராசி மக்கள் புதிய கூட்டணிகளை நிறுவுவது மற்றும் லாபகரமான வணிக முயற்சிகளை வெளிப்படுத்துவது இவர்களுக்கு சாத்தியமாகும். அடுத்து மிதுனம். மிதுன ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் வீடுகளை சனி பகவான் ஆட்சி செய்கிறார். அவர் தற்சமயம் ஒன்பதாம் வீட்டில் தந்தை, மதம், அதிர்ஷ்டம் போன்றவற்றில் நேரடியாக தனது பயணத்தை தொடர்கிறார். சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியில் நேரடி பயண இயக்கத்தில் இருக்கும் இந்த நேரத்தில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வாழ்க்கையை நேர்மறையான திசையில் திருப்புவார் என்று நம்பலாம். மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்ல விரும்பும் மாணவர்கள் இப்போது வெற்றியை ருசிப்பார்கள். மிதுன ராசி மக்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கும் சனியின் பார்வை பத்தாம் பார்வையாக போட்டிகளை வெல்ல உதவுகிறது என்பதை நம்பலாம். அடுத்து பதினோராம் வீட்டின் சனியின் மூணாம் பார்வை உங்களுக்கு செல்வத்தையும் பெறவும் விருப்பங்களை நிறைவேற்றவும் உதவுகிறது. ஒன்பதாம் வீட்டில் உள்ள சனி பகவான் உங்கள் தந்தை மற்றும் குருக்களின் ஆதரவு பெற உங்களுக்கு உதவுவார். மிதுன ராசியினருக்கு சனி பகவானின் சாதகமான கிரகம் என்பதால் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உங்கள் பக்கம் இருக்கிறது என்று நம்ப செயல்படுவீர்கள். அடுத்து கன்னி. கன்னிராசி மக்களுக்கு அவரது ஆறாம் வீட்டில் சனி பகவான் நேரடியாக பயணித்து தொடர்கிறார். இவர் ஐந்து மற்றும் ஆறாவது வீட்டையும் ஆளுகிறார். கும்பராசியில் சனியின் நேரடி சஞ்சாரம் கன்னிராசி மக்களின் தொழில் இலக்குகளை அடைய உதவும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் புதிய தொழில் வாய்ப்புகளை கண்டறிய அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது உங்கள் நோக்கங்களை அடைய உதவும். வெளிநாட்டு கார் கார் பயணம் ஒரு குறிப்பிட்ட அளவு ஆபத்து நிறைந்ததாக இருக்கும். ஆகவே சற்று கவனமாக செல்லுங்கள். தாங்கள் வேலை செய்யும் இடத்தில் உள்ள மேல் அதிகாரியின் மரியாதை மற்றும் நற்பெயரை பெறுவது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கன்னிராசி மக்கள் செய்யும் வேலையை உங்களின் முதலாளி உயர்வாக நினைத்தால் தாங்கள் சம்பள உயர்வு மற்றும் பிற சலுகைகளை நீங்கள் பெறுவதற்குண்டான தகுதியுடையவராக இருப்பீர்கள். கன்னிராசி மக்கள் வியாபாரத்தில் இருந்தால் கும்பராசியில் சனி பகவான் நேரடியாக இருப்பதால் தங்களுடைய பாரிய நிதி ஆதாயங்கள் மற்றும் புதிய வணிக தொடர்புகளை உருவாக்கி உங்கள் போட்டியாளர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்கள் வணிகம் தொடர்பாக இந்த பயணத்தின் போது அதிக அதிர்ஷ்டத்தின் பரிந்துரைகளை சனி பகவான் நீங்கள் பெறுவதை ஊர்ஜிதம் செய்வார். வணிக கூட்டாளர்கள் உங்களுடன் பணியாற்ற தயாராக இருப்பதால் நீங்கள் சிறந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழலும் உங்கள் விரிவு வணிகத்தை விரிவுபடுத்துவதற்குண்டான சூழலும் இருக்கிறது என்பதை உணர்ந்து நலமாக முன்னேறுவீர்கள், மகிழ்ந்து வாழ்வீர்கள். அடுத்து துலாம். துலாம் ராசி மக்களுக்கு நாலு மற்றும் ஐந்தாம் இடங்களை சனி பகவான் ஆட்சி செய்வதால் இவர்களுக்கு யோகக்காரனாக ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் நேரடியாக பயணம் வருவதால் முன்னர் விவரிக்கப்பட்டதன் விளைவாக அதிக திருப்தி மற்றும் நேர்மறையான முடிவுகளை சந்திப்பதற்கான அர்த்தமுள்ள முயற்சிகளை துலாம் ராசி மக்களால் பெற முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களின் ஐக்கியம் மற்றும் உங்கள் கிரகிக்கும் சக்தியை நீங்கள் சிறந்த முறையில் பயன்படுத்துவீர்கள். அதனால் உங்களுக்கு உங்களது வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் முக்கியமான தேர்வுகளில் தள்ளி போடுதல் மற்றும் புதிய முதலீடுகளை தொடர்வதன் மூலம் நீங்கள் அதிலிருந்து விடுபடுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. சனி பகவான் தற்போது கும்பராசியில் இருப்பதால் உங்களின் கடின உழைப்புக்கேற்ற பலன்களையும் தொழில் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நலமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
உங்களின் கடின உழைப்புக்கு ஈடாக ஊக்கத்தொகை மற்றும் அதிக பணம் பெறுவதற்கான நல்ல நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். உங்களின் ஒட்டுமொத்தமாக அதிக பணத்தையும் சேமிக்க முடியும். உங்கள் நோக்கங்களை அடைய இது உதவும். புதிய வேலை வாய்ப்புகளை வெளிநாட்டில் நீங்கள் கண்டறியலாம். இந்த இருக்கின்ற வேலையில் குறைந்த வெற்றி விகிதங்கள் மற்றும் நீங்கள் ஒரு வணிகத்தை வைத்திருந்தால் அதிக வருவாயை அதில் ஈட்டலாம். இந்த சிறிய முயற்சியின்றி மகத்தான தொகையை குவிப்பதற்கான அதிக வாய்ப்புகளை இந்த துலாம் ராசி மக்கள் பெறுவார்கள் என்பது உண்மையாகும். தனுசு ராசி. தனுசு ராசி மக்களுக்கு சனி பகவான் இரண்டு மற்றும் மூன்றாம் வீட்டை ஆட்சி செய்து தற்சமயம் மூன்றாம் வீட்டில் நேரடியாக பயணத்தில் செயல்படுகிறார். மேற்கூறியவற்றின் காரணமாக தங்களின் குடும்பம், வணிகம் அல்லது தொழில் மற்றும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இருப்பினும் மேலே உள்ள அனைத்தையும் நீங்கள் நியாயமான நிலையில் பெறுவீர்கள். சனி பகவான் நேரடியாக பயணம் கும்பராசியில் இருக்கும்போது உங்கள் முன்னேற்றத்தில் சில ஆரம்ப தடைகள் உருவானாலும் அதில் நீங்கள் அதிகமான லாபத்தையும் பெறுவீர்கள். உங்களுடைய பயணம் நலமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் வெளிநாட்டில் புதிய வாய்ப்புகளை பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. இது உங்களை சில நேரங்களில் ஆச்சரியப்படுத்தவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நீங்கள் பணியில் செய்கின்ற கடினமான வேலைக்கான உங்கள் முயற்சிகளை உங்களுடைய மேலதிகாரிகள், மேற்பார்வையாளர்கள் அங்கீகரிப்பது சாத்தியம். இதனால் உங்கள் தொழில்முறை பங்களிப்புகள் முன்னேற்றத்திற்கும் வேலையில் உங்கள் அறிவுத்திறன் மேம்படுத்துவதற்கும் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். வேலை சம்பந்தமான காரணங்களுக்காகவும் அடிக்கடி நீங்கள் பயணம் செய்ய வேண்டிய சூழல் இருக்கிறது. நீங்கள் வணிகத்திலிருந்தால் நீங்கள் மிகவும் செல்வந்தராகவும் உங்கள் நிறுவனத்தின் மீது கட்டுப்பாட்டை வைத்திருப்பதாகவும் உங்கள் வழியில் இருக்க முடியும். அப்பொழுதுதான் அதில் லாபத்தை அறுவடை செய்வீர்கள். உங்களுக்கு குறிப்பிடத்தக்க நிதி வெகுமதிகளை வரும் புதிய வணிக திட்டங்களை நீங்கள் உருவாக்கலாம். சனி பகவான் உங்களுக்கு அதற்குரிய தைரியத்தையும் ஆதாய செல்வத்தையும் தருவார். மகரம். மகர ராசி மக்களுக்கு சனி பகவான் ஒன்று மற்றும் இரண்டாம் வீட்டில் ஆட்சி செய்கிறார். எப்போது சந்திர ராசியை பொறுத்து மகர ராசியை பொறுத்து அவர் இரண்டாவது வீட்டில் நேரடியாக பயணமாக இருக்கிறார் மற்றும் முதல் மற்றும் இரண்டாவது வீடுகளை ஆட்சி செய்கிறார். இந்த பகுதியில் உங்கள் வருவாயையும் அதிர்ஷ்டத்தையும் அதிகரிப்பதற்கான வழிகள் குறித்த விழிப்புணர்வை மேலே உள்ள தகவல்கள் மூலம் நீங்கள் அதிகரித்திருக்கலாம். உங்கள் சேமிப்பை கணிசமாகவும் ஓரளவுக்கு உயர்த்துவது உங்களுக்கு சாத்தியமாகும். இந்த நேரத்தில் தங்களின் குடும்பத்தை விரிவுபடுத்துவதற்கும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்கள் பின்னை பிணைப்பை வலுப்படுத்துவதற்கும் நீங்கள் அதிக நேரத்தை செலவிடலாம். அவருடன் கலந்து மகிழ்ந்து வாழலாம்.
மகர ராசி மக்கள் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் தொழில்துறையில் நீங்கள் தேர்வு செய்ய அதிக வேலைகள், அது சார்ந்த நிலைகள் உங்களுக்காக திறந்து இருக்கிறது. இது உங்களுக்கு அதிக மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் பெறுவதற்குண்டான வழியை தரும். இந்த முயற்சிக்கு நீங்கள் முழு இழப்பீடு பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. நீங்கள் விருதுகள், சலுகைகள் மற்றும் பிற நன்மைகளுடன் அங்கீகரிக்கப்படுவீர்கள். அதற்குண்டான சூழல் சாத்தியமாகிறது. மேலும் வெளிநாட்டில் வேலை செய்யும் வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீர்கள். இது உங்களுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு வணிகத்தை சொந்தமாக செய்து கொண்டிருந்தால் கும்பராசியில் சனி நேரடியாக பயணிக்கும் இந்த நேரத்தில் மகர ராசி மக்கள் அதிக வியாபாரம் செய்து அதிக பணத்தை சம்பாதிப்பார்கள். ஆண்டின் ஆரம்ப கால கடின முயற்சிக்கு பிறகு கணிசமான தொகையை கொண்டு வரும் புதிய வணிக முயற்சிகளை நீங்கள் பெற்று நலமாக வாழ்வீர்கள். கும்பத்தில் சனி பகவான் நேரடியாக பயணத்தில் கீழ்கண்ட ராசிக்காரர்கள் எதிர்மறையாக பாதிக்கப்படுவார்கள். கடகம். கடகராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் சனி ஆட்சி செய்து தற்சமயம் ஆயுள் ஸ்தானம் எனும் எட்டாம் வீட்டில் நேரடியாக பயணத்தில் இருக்கிறார். மேற்கூறிய காரணிகள் நீங்கள் உடனடியாக வாழ்க்கையில் பலன் பலனடைவதையும் முன்னேறுவதையும் தடுக்கும். கடகராசி மக்கள் பொறுப்பற்ற முறையில் பணத்தை இழப்பது மட்டுமல்லாமல் தங்கள் நண்பர்களின் உறவுகளிலும் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உங்கள் தொழில் சம்பந்தமாக வேலையில் அதிக அழுத்தத்தையும் நீங்கள் உணரலாம். மேலும் உங்களில் சிலர் நடப்பதாக கூறப்படுவது போல் சிறந்த நிறைவுக்காக தொழிலை மாற்ற முடிவு செய்யலாம். நீங்கள் செய்யும் வேலைக்கு போதுமான கடன் கிடைக்கவில்லை என்பது உங்களை ஊக்கப்படுத்தாமல் சோர்வடை செய்யும். ஆகவே எதிலும் சற்று கவனமுடனும் நிதானமாகவும் செயல்பட வேண்டும். நீங்கள் ஒரு தொழிலை தொடர்ந்து நடத்தினால் கும்பராசியில் இருக்கும் இந்த சனி நேரடி பயணமானது உங்கள் போட்டியாளர் வந்து குறைவான வெற்றி மற்றும் வெற்றிகளை பெறுவீர்கள். இருந்தாலும் போட்டிகளை அதிகரிக்கும். இது உங்களுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தக்கூடும். அதிக நம்பகமான வருமானத்தை ஈட்ட நீங்கள் ஒரு புதிய நிறுவன திட்டத்தை ஏற்றுக்கொண்டு அதனுடன் ஒட்டிக்கொள்வது அவசியமாக இருக்கலாம். அடுத்து சிம்மராசி. சிம்மராசி மக்களுக்கு சனி பகவான் ஏழாவது வீட்டில் நேரடியாக பயணத்தில் இருக்கிறார். இவர் ஆறு மற்றும் ஏழாம் வீடுகளுக்கு அதிபதியாக இருந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏழாம் வீட்டில் அவர் தனது பயணத்தை தொடர்கிறார். இதனால் தங்களுடைய சிம்மராசி மக்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. வேலையில் நிம்மதியற்ற சூழலும் சக ஊழியர்களுடன் வேலை செய்வதில் உங்களுக்கு பெரும் சிக்கல்களும் உருவாகும். நீங்கள் இப்போது இதனால் கூடுதல் பணி அழுத்தத்தை அனுபவிப்பீர்கள். தங்களின் தினம் தினம் உண்டாகும் அட்டவணையை நீங்கள் சரி செய்ய வேண்டியிருக்கிறது. நீங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளை கையாளவும் பொறுமையுடன் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டும். நீங்கள் தங்கள் வாழ்வாதாரத்துக்காக வேலை செய்தால் உங்கள் வேலை அல்லது பெற்ற சம்பளத்தில் நீங்கள் திருப்தி அடையாமல் இருப்பீர்கள். மாறாக எல்லா நிலைகளையும் மாற்றுவது சிறந்த வாய்ப்புகளை தேடி நீங்கள் அலைய வேண்டாம் மற்றும் வேலை திருப்தி அதிகரிக்கும் என்று நீங்கள் நம்பலாம். இருப்பினும் நீங்கள் உடனடியாக வேலைகளை மாற்ற முடியாமல் இருப்பீர்கள். சற்று நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நலமாக இருக்கும். நீங்கள் வணிகத்தில் இருந்தால் கும்பராசி இந்த சனியின் நேரடி காலத்தில் உங்கள் நிறுவனத்திலிருந்து பெரிய வெகுமதிகளையும் லாபங்களையும் நீங்கள் காண முடியாமல் போவீர்கள். அதனால் நீங்கள் சிரமப்படுவீர்கள், கவலைப்படுவீர்கள். இது உங்களுக்கு மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தும். நீங்கள் அதிக லாபத்தை தேடுகிறீர்கள் என்றால் அத்தகைய நெகிழ்வான முடிவுகளை அடைவதற்கான சிறந்த தருணமாக இந்த நேரம் இருக்காது. இந்த நேரத்தில் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருவரும் காத்திருக்குமா கொக்கு என்பது போல் பொறுமையுடன் காத்திருந்து உங்கள் நேரம் வரும்பொழுது நீங்கள் அதை கைப்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து கும்பம். கும்பராசி மக்களுக்கு சனி பகவான் ஒன்று மற்றும் பன்னெண்டாம் வீடுகளுக்கு அதிபதியாக இருக்கிறார். மேலும் அவர் தற்சமயம் கும்பராசி வீட்டில் தனது நேரடி பயணத்தை துவங்குகிறார். மேற்கூறியவற்றின் காரணமாக உங்கள் கண்கள் கண்கள் மற்றும் தொடைகளில் வலி தொடர்பான உடல்நலப் பிரச்சனைகளை நீங்கள் உணரலாம். உங்களால் சமாளிக்க கடினமாக இருக்கும் எதிர்பாராத செலவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. எல்லா விஷயங்களும் மிதமான வேகத்தில் முன்னேறுவது போல் உங்களுக்கு தோன்றும். இதுதான் உண்மை என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். எந்த வருமானம் வருகிறதோ அதற்கு தகுந்தாவாறு உங்களுடைய செலவுகளை நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். இதனால் சில கவலைகளை உங்கள் மனதில் உண்டாக்கி நீங்கள் மனக்குழப்பத்தில் இருப்பீர்கள். விரும்பாத நீண்ட உல்லாச பயணங்களை சில நேரங்களில் மேற்கொள்ள மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் வேலையின் வரிசையில் நன்மைகள் எப்போதும் உங்களுக்கு உடனடியாக வராது. நீண்ட காலத்திற்கு வெளியூர் பயணம் செய்யும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. மேலும் இந்த வாய்ப்புகள் நிறைவேறும் சமயத்தில் கும்பத்தில் சனியின் நேரடியின் பயணத்தின் போது உங்கள் சக ஊழியர்களிடமிருந்து தடைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய நேரமும் இருக்கிறது. இது உங்கள் செயல்திறன் மற்றும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் வேலையில் அதன் அளவை கொண்டு உங்கள் வருமானம் உங்கள் உங்களின் தேவைக்கு சற்று சமமாகவும் சராசரியாகவும் இருக்கும். ஆகியவை கவனமுடன் செயல்பட வேண்டும். பணத்தை பாதுகாக்க முயற்சிகள் செயல்பட வேண்டும். சனிக்கிழமைகளில் அனுமன் சாலிசாவை ஓதினால் சனியுடன் தொடர்புடைய கஷ்டங்களிலிருந்து தற்காத்துக் கொள்ளவும் மற்றும் அதிலிருந்து சூட்டை தணிக்கவும் உங்களால் முடியும்.
முடவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள், யாவும் நலமாகும். இல்லாதவருக்கு உங்களால் முடிந்ததை கொடுப்பது சனியினுடைய ஆசீர்வாதத்தை உங்களால் பெற முடியும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். நேர்மையாக செயல்படுங்கள், ஒழுக்கமுடன் இருங்கள், யாவும் நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். வணக்கம், நன்றி.